அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிம்மதியே வந்து இருக்காது. வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுக்குள்ளே என்ட்ராகும்போது வந்து இருக்காது. அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கக்கூடிய ஒரு இடம்னு பார்க்கும்போது நம்முடைய வீடு. அப்படிப்பட்ட அந்த இடம் வந்து நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாவே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த வீட்டில் வந்து சில வாஸ்து குறைபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன காலங்களில் ஆல்ரெடி வந்து பில்டப் பண்ண ஒரு வீட்டை தான் வந்துட்டு நம்ம வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அதாவது ஏற்கனவே கட்டி வச்ச மாதிரி ஒரு வீட்டை தான் வந்துட்டு நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்குது, ஃப்ளாட்லாம் இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி தான் வந்துட்டு வாங்குகிறோம். ஒரு சில பேர்த்துக்கு வந்துட்டு தனி வீடு வாங்குவதற்கான யோகமும் வந்து கிடைக்கும். நம்ம என்ன தான் வந்து வாஸ்து பார்த்து கட்டியிருந்தாலும் ஒரு சில குறைபாடுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த வீட்டில் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு வந்து தண்ணி மாதிரி செலவாகும். அதாவது வருமானத்திற்கு மீறிய செலவு அப்படிங்கிறது வந்து உண்டாயிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு வேலையை ஒரு தடவை முடிக்க முடியாமல் 10 தடவையாவது அந்த விஷயத்துக்காக நம்ம அலையிற மாதிரி இருக்கும். அதாவது சாதாரணமான வேலை தான், ஆனால் நம்ம மட்டும் 10 தடவையாவது அலைஞ்சாதான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் ஒன்றை மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு உடல் நோய் உபாதைகள் வந்து வந்துட்டே இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அடுத்ததாக கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும், சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். அதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேருமாவும் இருக்கலாம், இல்லை வெளியிலிருந்தும் கூட பிரச்சனைகளுக்கான காரணங்கள் வந்து வரலாம். மொத்தத்தில் அந்த வீட்டில் ஒரு நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. இப்போ வந்து நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, ஆல்ரெடி அதை வந்து கட்டி முடிச்சாச்சு. நம்ம வந்து அதை இடிச்சிட்டு கட்டுறதோ, சும்மா சும்மா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறதோ, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு செலவு தான் வந்து இழுத்து விட்டுரும். அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடிய இதே வீட்டையே எப்படி வாஸ்து குறைபாடு இல்லாமல் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் வாஸ்து நாள்னு சொல்லக்கூடிய அதற்குன்னு உரிய அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரமானது நாளைய நாளில் நமக்கு வர இருக்குது. இந்த நேரமானது மார்ச் மாதம் 6ஆம் தேதி, மாசி மாதத்தின் 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி 32 நிமிடங்களில் இருந்து 11 மணி 8 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த நேரத்துக்குள்ளே தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் பலன்கள்னு பார்க்கும்போது அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். வாஸ்து தோஷத்தை நீக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் எப்போதெல்லாம் இது போல் நான் வாஸ்து நாள்னு சொல்லி வீடியோ போடுறேனோ அப்போவெல்லாம் நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி வந்துட்டு பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நிரந்தரமாகவே இந்த வாஸ்து பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து மீண்டு வந்துடலாம். சரி, இப்போது இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தான் செய்யணும். அதாவது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ பெண்கள் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் கணவர்கிட்ட சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அல்லது உங்கள் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது மண்ணகலோ அல்லது பீங்கான் கப்போ, இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து அடங்கி இருக்குது. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கல்லுப்பை வந்து நம்ம சமையலறையில் ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, அதிலிருந்தும் எடுத்துக்கலாம். அல்லது பூஜை அறையில் நீங்கள் பரிகாரங்களுக்குன்னு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்தும் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்கன்னா அதிலிருந்தும் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். எப்போவுமே இந்த கல்லுப்பு எடுக்கும்போது உங்களுடைய வலது கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த பவுல்லையோ கப்லேயோ வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு முன்னாடி வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய மண் வந்து தேவைப்படுது. இப்போ வெளியில் வந்துட்டு செடி எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அங்கே அந்த வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர்கிட்ட அந்த செடியில் இருந்த மண்ணை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா உங்கள் கேட்டுக்கிட்ட மண் போன்ற பகுதி இருக்குதுங்கும் போது இந்த வடகிழக்கு மூலை இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மண், இப்போ அந்த அதுக்கு நேராக அந்த திசையில் கேட்டுக்கிட்ட மண் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கல்லுப்பு மேலேயே வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை கொண்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் வாஸ்து பகவானையும் நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. ஓம் வாஸ்து தேவா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கல்லுப்பில் அந்த மண்ணை கொண்டு வந்து வச்சு பூஜை அறையில் வைக்கிறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் நாளைக்கு காலையில் 10 மணி 32 நிமிடங்களில் இருந்து 11 மணி 8 நிமிடங்களுக்குள்ளார செஞ்சிடணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சிடணும். அடுத்தது இது வந்து அப்படியே இருக்கட்டும். மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனமான பிறகு இந்த கல்லுப்பு அப்படியே அந்த பவுலோடவே நீங்கள் தூக்கிட்டு முதல்ல உங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லா ரூமில் இருக்கிற மூலை முடுக்குகளையும் நீங்கள் போய் நில்லுங்க. எல்லா கார்னர் பகுதியிலையும் அந்த கல்லுப்பு ஏந்தின மாதிரியே போய் ஒரு அரை நிமிஷமாவது நீங்கள் நில்லுங்க. இது எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணிக்கும். எல்லா ரூம்லேயும் நின்றுட்டு இன்க்ளூடிங் பாத்ரூம்லேயும் நீங்கள் போய்ட்டு அதே மாதிரி காட்டிட்டு உங்களுடைய வீட்டை சுற்றி ஒரு முறை வலம் வர முடியும், அதாவது ஒரு ரவுண்ட் அடிக்க முடியும், எங்களுக்கு காம்பவுண்டில் வந்து இடம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டை சுற்றியும் ஒரு ரவுண்டு வாங்க. வந்துட்டு அதன் பிறகு இந்த உப்பு கொண்டு போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல போடுறதோ அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் கரைச்சி விடுறதோ உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடணும். திரும்ப வந்து அதை நீங்கள் உள்ளே வந்து கொண்டு வரக்கூடாது. இது போல் சுற்றி முடிச்சதையுமே அதை நீங்கள் உடனே வந்துட்டு அப்புறப்படுத்திடணும். இல்லைன்னா முதல்லையே ஒரு பக்கெட்டில் வந்துட்டு தண்ணீர் கொண்டு போயிட்டு உங்களுடைய வாசலில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் இது போல் எல்லா ரூமுக்கும் காட்டி முடிச்சுட்டு வீட்டையும் சுற்றி வந்த பிறகு அந்த பக்கெட் தண்ணீரில் அந்த உப்பையும் மண்ணையும் கொட்டி கரைச்சிட்டு அதை கூட நீங்கள் அப்படியே வாசல்லையோ இல்லை ரோட்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நீங்குவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதுவும் எப்போல்லாம் நான் இது போல் நாள் வந்து மென்ஷன் பண்ணுறனோ அப்போவெல்லாம் நீங்கள் மறக்காமல் இது மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நிரந்தரமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். அது சாதாரண நாளில் நம்ம செய்கிறத காட்டிலும் இது போல் வாஸ்து நாளில் செய்யும்போது நிச்சயமாக நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே பெருகும். இனி நிம்மதியாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் நம்மளும் நம்ம குடும்பமும் வந்துட்டு வாழுவோம். மறக்காமல் இந்த விஷயத்த நாளைக்கு நான் சொன்ன அந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.